சிவகங்கை இளையான்குடி அருகே பேனர் வைப்பதில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்துமுனை பகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளதால் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அதுக்கெல்லாம் நாங்க கேள்வி கேட்க அது அந்த
சிவகங்கை இளையான்குடி அருகே பேனர் வைப்பதில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்துமுனை பகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளதால் தற்போது பரபரப்பான சூழல் அங்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கிட கேட்கலாம். சோனைமுத்தன், என்ன காரணத்தை முன்வைத்து தற்போது அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே இருக்கக்கூடிய அந்த இளமனூர் கிராமத்துல கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரு சமுதாய தலைவருடைய பிளக் போர்டு வைப்பதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக சிவகங்கை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துல இரண்டு தினங்களாகவே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு பரபரப்பான சூழல் என்பது நிலவி வந்தது. இந்த நிலையில தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அந்த ஐந்து முனை சந்திப்பு பகுதியில வந்து போலீசார் வந்து அனுமதி அளிக்காத நிலையிலும் கூட அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பில் வந்து ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டாங்க. தற்பொழுது அவர்களிடம் வந்து போலீசார் வந்து பேச்சுவார்த்தை என்பது நடை நடைபெற்று வருகிறது. இந்த தற்சமயம் வந்து அந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து அருகில் இருக்கக்கூடிய அந்த மகால்ல வந்து இருக்கும்படி கூறியுள்ளனர். அதன் அடிப்படையில் அவர்கள் வந்து தற்போது கலைந்து சென்று அந்த மகாலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் பரமக்குடி அந்த ஐந்து முனை பகுதி முழுவதுமே ஆங்காங்கே நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. குறிப்பாக ஐஜி அதாவது டிஐஜி மூர்த்தி தலைமையில மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் அவர்கள் தலைமையிலும் ஏராளமான போலீசார் ஆங்காங்கே பரமக்குடி நகர் பகுதி முழுவதுமே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவர்களை தடுக்கும் விதமாக பாதுகாப்பு பணி என்பது ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சத்திரக்குடி மற்றும் பல்வேறு பகுதிகளில் இவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதாவது தாக்க தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது செய்யப்பட்டவர்களை வந்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி இன்று மாலை வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதால் இந்த பரமக்குடி நகர் பகுதி முழுவதுமே அந்த பரபரப்பான சூழல் என்பது நிலவி வருகிறது. குறிப்பாக அந்த ஐந்து முனை சந்திப்பு பகுதியில போலீசார் வந்து ஏராளமான வாகனங்களை நிறுத்தி வைக்கப்பட்டு போராட்டக்காரர்களை வந்து ஆங்காங்கே நிற்கக்கூடியவர்களையும் தற்போது கலைத்து வருகின்றனர். மேலும் வஜ்ரா வாகனம் உள்ளிட்ட வாகனங்களையும் இந்த பகுதியில் நிறுத்தியிருப்பதனால கடுமையான ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருகிறது. மேலும் இந்த மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து போக்குவரத்து மாற்றம் என்பதும் செய்யப்பட்டு போக்குவரத்து அதாவது பேருந்துகள் மதுரைக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே மாற்றுப்பாதையில் அனுப்பி வைத்து போலீசார் வந்து தீவிர கண்காணிப்பில் தன்னுடைய போலீசாரின் கட்டுப்பாட்டு வலயத்திற்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். தற்போது வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவருமே மகாலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.